முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்ப நம்ம இந்த வீடியோவுல லெவன்த் டுவெல்த் புதிய புத்தகத்திற்கு கூடிய சிறப்பு தமிழ் இருக்கக்கூடிய கலை சொற்கள் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பொது தமிழ்ல இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் நானூறுக்கு மேற்பட்ட கலைச்சொற்கள் நான் பதிவிட்டிருக்கேன். பார்க்கலன்னா அதையும் போய் பார்த்துக்கோங்க. ஒரே வீடியோல ஃபுல்லா கொடுத்துருப்பேன். ஏன் நம்ம சிறப்பு தமிழ் இந்த கலைச்சொற்கள்லாம் படிக்கணும் அப்படின்னா, ஏன்னா பத்து கொஸ்டின் கேட்க போறாங்க. கலைச்சொற்கள் மட்டுமே பத்து கொஸ்டின் சாதாரண விஷயம் கிடையாது. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற ஹிஸ்டரி நம்ம படிச்சாலே ஜென்ரல் ஸ்டடிஸ் ஏரியால பத்து கொஸ்டின் தான் வரும். அது ஒரு பெரிய கடல். ஆனா இந்த கலைச்சொற்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு கலைச்சொற்கள் ஃபுல்லா நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம்னா ஸ்கூல் புக்குள்ள இருக்கிறது தான். ஃபுல்லா நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம்னா என்னது, பத்து கொஸ்டின் ஈஸியா அடிச்சிடலாம். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்ப லெவன்த் டுவெல்த் சிறப்பு தமிழை முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பழைய புத்தகங்களுக்கு கூடிய கலைச்சொற்கள் கொடுக்க போறோம். இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்ஸ்ல கேட்கப்பட்ட கலைச்சொற்களும் தொகுத்து நான் கொடுத்துருவேன் இன்னொரு வீடியோவில். சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வந்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது கிரியேட்டிங் the atmosphere, eleventh சிறப்பு தமிழ்ல கிரியேட்டிங் the atmosphere, சூழ்நிலை காட்டும் முறை. கிரியேட்டிவிட்டி அப்படின்னா படைப்பாற்றல். அடுத்தது கிரிட்டிக், திறனாய்வாளர். கிரிட்டிக் மீன்ஸ் திறனாய்வாளர். அதுக்கடுத்தது டிக்சன் அப்படின்னா சொல் வளம். டிக்சன்னா சொல் வளம். அடுத்தது டிடாக்டிக், அறங்கூறும் கவிதை. அறம் கூறக்கூடிய கவிதைக்கு பேர் தான் டிடாக்டிக். அடுத்தது டிஸ்போசிஷன் அப்படின்னா மனநிலை. டிஸ்போசிஷன் மீன்ஸ் மனநிலை. அடுத்தது டாக்ட்ரின் அப்படின்னா கோட்பாடு. நேத்தே நேத்தே நம்ம அந்த வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தோம், டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ், டல்ஹௌசி பிரபு அப்படின்னு படிச்சிருந்தோம். அடுத்து பாருங்க, எமோஷன் உள்ள கிளர்ச்சி. எமோஷன்னா உள்ள கிளர்ச்சி. எம்பத்தி பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல். அடுத்தது என்விரான்மெண்ட் சூழ்நிலை. அடுத்தது எபிக் பெருங்காப்பியம். எபிக் மீன்ஸ் பெருங்காப்பியம். எசன்ஸ்னா பிழிவு. கான்ஃபிளிக்ட் அப்படின்னா முரண்பாடு. அடுத்தது எக்ஸ்பிளனேஸ் எக்ஸ்பிளனேட்டரி அப்படின்னா விளக்க முறை. எக்ஸ்பிளனேட்டரினா விளக்க முறை. அடுத்தது ஃபீலிங் உணர்ச்சி கூறு. ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அணிகள். ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்னா அணிகள். அடுத்தது ஹைப்பர்போல் உயர்வு நவிற்சி. இப்ப தமிழ் ஹைப்போதீசிஸ் கருதுகோள். ஹைப்போதீசிஸ்னா கருதுகோள். அடுத்தது ஐடியல் லெவல் குறிக்கோள் நிலை. இமேஜ் அப்படின்னா படிமம் அல்லது உருக்காட்சி. இங்க இலக்கணம் சார்ந்து கொடுத்துருக்காங்க, படிமம் அல்லது உருக்காட்சி நடத்தும். இமேஜ் அப்படின்னா நம்ம படம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நம்ம அந்த கேட்கக்கூடிய இடத்தை பொறுத்து நம்ம பார்த்துக்கணும். சரியா? அதே மாதிரி இமிட்டேட்டிவ் அப்படின்னா போல செய்தல். இப்ப தமிழ்ல நாடகக்கலை என்பதே போல செய்தல் தான். அது மாதிரி இமிட்டேட்டிவ் மீன்ஸ் என்னது, ஒருத்தர் போல செய்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இம்பல்ஸ் உள் தூண்டல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இனிஷியேட்டிவ் தான் தொடங்க ஆற்றல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அகத்து எழுச்சி. இன்ஸ்பிரேஷன் ஆயிட்டேன், அவரை பார்த்தா இன்ஸ்பிரேஷன் ஆயிட்டு, அப்ப அகத்து எழுச்சி அப்படின்னு அர்த்தம். அகத்தெழுச்சி தான் இன்ஸ்பிரேஷன். நெக்ஸ்ட் இன்டலெக்ட் நேத்தே பார்த்தோம். இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவார்ந்த அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கேயும் தான் இன்டலெக்ட் அப்படின்னா அறிவாற்றல். அடுத்தது இன்ட்ரோடக்ஷன். கிட்டத்தட்ட இதுலயே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட சொற்களஞ்சியம், அதாவது கலை சொற்கள் இருக்கு. ஃபுல்லா நம்ம பார்த்துருவோம் ஒரே வீடியோவில். இன்டலெக்ட் அறிவாற்றல், இன்ட்ரோடக்ஷன் அறிமுகம், இன்ட்ரோஸ் இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகக்காட்சி, அடுத்தது அயனி அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி, அடுத்தது நோயிங் நோயிங் அப்படின்னா அறிவு கூறு, அடுத்தது மீனிங்ஸ் நமக்கு தெரியும் சொற்பொருள் அல்லது அறிஞ்சொற்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது மெமரைசேஷன் மனப்பாடம் செய்தல். மெமரைசேஷன் மீன்ஸ் என்னது? மனப்பாடம் செய்தல். அடுத்தது மெட்டானிமி அப்படின்னு சொல்லுவோம். மெட்டானிமி அப்படின்னா ஆகுபெயர். இப்ப தமிழ் ஆகுபெயர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆங்கிலத்தில் எப்படி சொன்னா மெட்டானிமி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது மெட்டாஃபர் அப்படின்னா உருவகம். மெட்டாஃபர் அப்படின்னா உருவகம். மெத்தட் அப்படின்னா முறை. மீட்டர் அப்படின்னா மீட்டர் அப்படின்னா யாப்பு அப்படின்னு சொல்லிட்டோம். இதெல்லாம் நல்ல நல்ல கொஸ்டின் சரியா? மெட்டாஃபர், மெட்டானமி இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கணும். அப்படி என்ன பண்ணுவாங்க, பொருத்துகள்ல கொடுத்துருவாங்க சரிங்களா? நிறைய நல்ல தகவல்களா இருக்கு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது மூடு அப்படின்றது உடன்பாட்டு நிலை. மோட்டிவ் அப்படின்னா ஊக்கி, எனக்குள்ள ஒரு மோட்டிவ் ஆயிடுச்சு, ஒரு ஊக்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஊக்கி அப்படின்னு அர்த்தம் சரிங்களா? ஒனோமெட்டோபயட்டிக் அப்படின்னா ஒலி குறிப்புள்ள அப்படின்னு அர்த்தம். ஒனோமெட்டோபயட்டிக் அர்த்தம் ஒலி குறிப்புள்ள, ஒலி மீன் சவுண்டு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஆப்ஜெக்டிவ் அப்படின்னா புறப்பொருள் கவிதை. ஆப்ஜெக்டிவ் அப்படின்னு அர்த்தம் புறப்பொருள் கவிதை. அடுத்தது பெர்செப்ஷன் அப்படின்னா புனைக்காட்சி. புனைக்காட்சிக்கு பேரு தானே பேரு பெர்செப்ஷன். பர்சனாலிட்டி அப்படின்னு நேத்தே நம்ம பார்த்தோம். பர்சனாலிட்டி அப்படின்றது ஆளுமை. பர்சனாலிட்டின்னு அர்த்தம் ஆளுமை. அடுத்தது ஃபொனட்டிக் பவர், ஓசை ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபொனட்டிக் பவர் அப்படின்னா ஓசை ஆற்றல். போயம் அப்படின்னா பாட்டு. பொயட்ரி அப்படின்னா கவிதை. பொயட்டிக் வேல்யூ அப்படின்னா கவிதையுடைய மதிப்பு. அதுக்கடுத்தது பொயட்டிக் சிம்பத்தி அப்படின்னா கவி பரிவுன்னு அர்த்தம். சிம்பத்தினா ஒரு பரிவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்ப கவி பரிவு, பொயட்டிக் சிம்பத்தி கவி பரிவு. பவர் அப்படின்னா ஆற்றல். அடுத்தது பிராக்டிஸ் அப்படின்னா பயிற்சி. ப்ரோஸ் அப்படின்னா உரைநடை. ப்ரோஸ் அப்படின்னா என்னது? உரைநடை. ப்ரோஸ் பொயட்ரி ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரோஸ் பொயட்ரி அப்படின்னு என்னன்னா வசன கவிதை. தமிழ்ல வசன கவிதை முதன் முதல் அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா பாரதியார். அவர் யாரை பார்த்து இந்த வசன கவிதை எழுத கற்றுக்கொண்டார் அப்படின்னா வால்ட் விட்மன். அவரை பார்த்து தான் வசன கவிதை எழுதுவதை பாரதியார் கற்றுக்கொண்டார் அப்படின்னு நம்ம தமிழ்ல படிச்சிருக்கிறோம். அப்போ ப்ரோஸ் பொயட்ரின்னு சொல்லக்கூடிய வசன கவிதை அப்படின்னு அர்த்தம் சரிங்களா? ப்ரோஸ் பொயட்ரி வசன கவிதை. யாரிடம் பாரதியார், யாரை பார்த்து பாரதியார் இந்த ப்ரோஸ் பொயட்ரின்னு சொல்லக்கூடிய வசன கவிதை எழுத தொடங்கினார் அப்படின்னா வால்ட் விட்மன், ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்தது புரோசோடி யாப்பு இலக்கணம். புரோசோடின்னு என்ன அர்த்தம்? யாப்பு இலக்கணம். அடுத்தது ரைம், நேத்து நம்ம பார்த்த வீடியோல இருந்தது. ரைம் அப்படின்னா எதுகை. ரிதம் அப்படின்னா ஒளி நயம். அதுக்கு அடுத்தது செமன்டிக் பவர் அப்படின்னா பொருள் ஆற்றல். சென்சேஷன் புலன் உணர்வு. சென்டிமெண்ட் அப்படின்னா பற்று அல்லது சுவை. சென்டிமெண்ட் அப்படின்னா அர்த்தம் பற்று அல்லது சுவை. அதுக்கு அடுத்தது சிமிலினா உவமை. நேத்தே கிளாஸ் நேத்து கிளாஸ்ல இந்த இந்த வேர்டு இருந்தது. அடுத்து ஸ்டான்சா அப்படின்னா பாசுரம் அல்லது செய்யுள் பத்தி, அதுக்கு பேர் தான் ஸ்டான்சா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அது. அதுக்கு அடுத்தது ஸ்டிமுலஸ் அப்படின்னா தூண்டல். ஸ்டிமுலஸ்னா தூண்டல் அப்படின்னு அர்த்தம். ஸ்டிமுலஸ் தூண்டல். ரெஸ்பான்ஸ் அப்படின்னா துலங்கல். அதுக்கான ரெஸ்பான்ஸ் சொல்றோம் அப்படின்னா தமிழ்ல என்ன அர்த்தம்? துலங்கல் அர்த்தம். அதுக்கு அடுத்தது சப்ஜெக்டிவ் அகப்பொருள் கவிதை அப்படின்னு அர்த்தம். சிம்பல் அப்படின்னா குறியீடு. சிம்பத்தி அப்படின்னா பிறர் மீது இரக்கம் காட்டுதல், அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க? சிம்பத்தி. சிம்பத்தி கிரியேட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு அடுத்தது டெண்டன்சி உளப்போக்கு. டெண்டன்சினானது உளப்போக்கு. தியரி கொள்கை. தாட் அப்படின்னா எண்ணம். அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளுதல். வேல்யூ மதிப்பு. வெர்ஸ் அப்படின்னா செய்யுள் அடிதான். வெர்ஸ் அப்படின்னா செய்யுள். வில்லிங் முயற்சி கூறு, சரிங்களா? வில்லிங் என்னது? முயற்சி கூறு. ஆக்ட் அப்படின்னா அங்கம், சரியா? அதுக்கு அடுத்தது ஆக்ஷன் செயல் அல்லது நடிப்பு அப்படின்னு அர்த்தம். ஆக்ஷன் அப்படின்னா செயல் அல்லது நடிப்பு. அதுக்கு அடுத்தது அப்ராப்ரியேட்னஸ். அப்ராப்ரியேட்னஸ் அப்படின்னா பொருத்தப்பாடு. அப்ராப்ரியேட்னஸ் அப்படின்னு அர்த்தம் பொருத்தப்பாடு. அதுக்கு அடுத்தது கேட்டஸ்ட்ரோபி அப்படின்னா விளைவு அல்லது முடிவு. கேட்டஸ்ட்ரோப் அப்படின்னா என்ன அர்த்தம்? முடிவு அல்லது விளைவு, அதனால வச்சோம். அடுத்தது காஸ் அண்ட் எஃபெக்ட் காரண காரியம். காஸ் அண்ட் எஃபெக்ட்னா காரண காரியம் அறிதல் சொல்லுவாங்களே, அதான் காஸ் அண்ட் எஃபெக்ட். அடுத்தது கேரக்டர் அப்படின்னா ஒரு பாத்திரம், கேரக்டர். அடுத்தது கிளைமேக்ஸ் அப்படின்னா உச்சம், உச்ச நிலை அப்படின்னு சொல்லியா உச்சம், அதாவது கிளைமேக்ஸ் காட்சி. அந்த ஒரு ஒரு படம் இருக்குன்னா அந்த படத்தினுடைய இறுதி நிலை, அதான் அது உச்சம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்தது காமெடி பிளே அப்படின்னு அர்த்தம்? இன்பவியல் நாடகம். காமெடி பிளே அப்படின்னா இன்பவியல் நாடகம். அதுக்கடுத்தது காம் காம்ப்ளிகேஷன் அப்படின்னா சிக்கல். காம்ப்ளிகேஷன் மீன்ஸ் சிக்கலான நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. காம்ப்ளிகேஷன்னா சிக்கல். அடுத்தது கான்ஃபிளிக்ட் அப்படின்னா முரண். கான்ஃபிளிக்ட் எங்களுக்குள்ள கான்ஃபிளிக்ட் ஆயிடுச்சு, எங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள முரண் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் வந்து கான்ஃபிளிக்ட் அப்படின்னா முரண். அதுக்கு அடுத்தது கான்ட்ராஸ்ட் அப்படின்னா எதிர்கதை. கான்ட்ராஸ்ட் அப்படின்னா எதிர்கதை. கிரைசிஸ் அப்படின்னா சிக்கல். கிரைசிஸ், இந்த இந்த கிரைசிஸ் எப்படி நம்ம டீல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சிக்கல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது டயலாக் அப்படின்னா உரையாடல். அடுத்து டிஸ்கஷன் அப்படின்னா ஆய்வு. டிராமாட்டிக் அயனி அப்படின்னு அர்த்தம். டிராமாட்டிக் அயனி அப்படின்னா நாடக முரண் அப்படின்னு அர்த்தம். டிராமாட்டிக் அயனினா நாடக முரண். எக்கானமி அப்படின்னா இந்த இடத்துல உரையாடல் சிக்கனம். இது நாடகம் சார்ந்து வரதுனால எக்கானமினா என்ன அர்த்தம்? பொருளாதாரம். இந்த இடத்துல எக்கானமி அப்படின்றது உரையாடல் சிக்கனம். இப்ப கிரிக்கெட்ல பவுலிங் பவுலருக்கு எக்கானமி அப்படின்னு இருக்கும். அவர் எவ்வளவு பால்ஸ் வந்து அதாவது குறைவான அதிகமான பால்ஸ் போட்டு ரன்ஸ் குறைவா கொடுத்திருந்தா அது அவருடைய எக்கானமின்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த இடத்துல இது நாடகம் சார்ந்த பாடம் அப்படின்னு வர்றதுனால இந்த இடத்துல எக்கானமி அப்படின்றது உரையாடல் சிக்கனம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? எக்கானமினா நமக்கு பொருளாதாரம் தெரியும். இந்த இடத்தை பொறுத்து நம்ம பார்த்துக்கணும், ஆப்ஷனை பொறுத்து நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது ஃபாலிங் ஆக்ஷன் அப்படின்னா ஃபாலிங் ஆக்ஷன் அப்படின்னா வீழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். இமிட்டேஷன் அப்படின்னா போலச் செய்தல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இமிட்டேஷன் அப்படின்னா போலச் செய்தல். இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னா அறிமுகம்.
எக்ஸ்போசிஷன் அப்படின்னா தொடக்கம். எக்ஸ்போசிஷன் அப்படின்னா தொடக்கம். இர்ரெசல்யூஷன் அப்படின்னா முடிவின்மை. இர்ரெசல்யூஷன் அப்படின்னா முடிவில்லாம போய்கிட்டே இருக்கு. இர்ரெசல்யூஷன் அப்படின்னா முடிவின்மை. மோட்டிவேஷன் தூண்டுதல் உணர்ச்சி. பேஸ் அப்படின்னா வேகம். இப்போ கிரிக்கெட் பார்க்கறவங்களுக்கு தெரியும், ஒரு பேஸ் பால், அதாவது பேஸ் பவுலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அர்த்தம் வேகப்பந்து வீச்சாளர் பேஸ் பவுலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. பேஸ் அப்படின்னா வேகம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பேரலலிசம், இணை கதை, ஒரே மாதிரியான கதை. பேரலலிசம். பிளாட் அப்படின்றது இந்த இடத்துல கதை கோப்பு. பிளாட் அப்படின்றது கதை கோப்பு. பிளாட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா கதை அமைப்பு. இந்த பாடம் வந்து கதையியல் சார்ந்த பாடம்னால நம்ம இந்த இடத்துல நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். பிளாட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா கதை அமைப்பு. அடுத்தது ரெசல்யூஷன், சிக்கலின் தீர்வு, சிக்கலுக்கான தீர்வு இல்லைன்னா தீர்மானம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ரைஸ் அண்ட் ஃபால், ஏற்ற இறக்கம். ஒரு வாழ்க்கைனா ஏற்ற இறக்கம் இருக்கும்பா. ரைஸ் அண்ட் ஃபால், உயர போவாங்க அப்புறம் கீழே வருவாங்கன்னு சொல்றோம்ல, அதான் வந்து ரைஸ் அண்ட் ஃபால். அடுத்தது ரைசிங் ஆக்ஷன் அப்படின்னா வளர்ச்சி. செட்டிங் அப்படின்னா பின்னணி, இதுக்கான இதுக்கான செட்டிங் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பின்னணி. அடுத்தது சோலிலோகியூஸ். சோலிலோகியூஸ் அப்படின்னா தனி மொழி. இது நல்ல வார்த்தை, வித்தியாசமான வார்த்தை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோலிலோகியூஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்? தனி மொழி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஸ்டேஜ் டைரக்ஷன், மேடையினுடைய நெறி குறிப்புகள். இந்த மேடையில எப்படி நடந்துக்கணும், ஸ்டேஜ் டைரக்ஷன்ஸ்லாம் இருக்கும். இது தான் நம்ம நடந்துக்கணும். ஒரு மேடை நாகரிகம் கருதின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இது. அடுத்தது ஸ்டோரி அப்படின்னா கதை. டெக்னிக்ஸ் அப்படின்னா உத்திகள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ட்ரேஜடி அப்படின்னா துன்பியல். ட்ரேஜடின்னு என்ன அர்த்தம்? துன்பவியல் நாடகம். இந்த இடத்துல துன்பவியல் நாடகம். இப்போ போபால் ட்ராஜடி அப்படின்னு படிப்போம் அப்படின்னா அர்த்தம், போபால் அங்க நடந்த அந்த விஷவாயு அந்த கசிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நடந்த மெத்தில் ஐசோசைனைடுன்னு சொல்லக்கூடிய அந்த போபால் விஷவாயு சம்பவத்தை எப்படி நம்ம நம்ம சொல்லுவோம் அப்படின்னா போபால் டிராஜடி, அதாவது போபால் விஷவாயு மரணங்களை நம்ம அப்படி சொல்லுவோம். அப்ப டிராஜடி அப்படின்றது துன்பியல். இந்த இடத்துல இது நாடகம் சார்ந்த அந்த பாடம் அப்படின்றதுனால டிராஜடினா துன்பவியல் நாடகம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, ட்ரேஜிக் காமெடி, துன்பியல் காமெடி. சரியா, துன்ப நிலையிலே காமெடியா பண்றதுக்கு பேர் தான் ட்ரேஜிக் காமெடி அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நல்ல வார்த்தைகள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சார் சிறப்பு தமிழ்ல அவ்வளவு மெனக்கட்டணுமா அப்படின்னா ஒரு மார்க் தேவை அப்படின்னா கண்டிப்பா சிறப்பு தமிழ் படிக்கணும். அவங்க வந்து கலைச்சொற்கள் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. கலைச்சொற்கள் இந்த புத்தகத்துல இருந்தா கேட்போம் அப்படின்லாம் கிடையாது. பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் பத்தாம் வகுப்பு தரத்திலான வார்த்தைகள் தான். ஆனா பத்தாம் வகுப்பு புத்தகத்துல இருந்தா எடுப்போம்னு நம்ம கனெக்ட் பண்ணவே கூடாது. டிஎன்பிஎஸ்சி அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. கடைசியில் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்தாலும் கேட்போம், இந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் படி தான் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால நம்ம சிறப்பு தமிழ் படிக்கணுமானா பத்து கொஸ்டின் இருக்குல்ல, கண்டிப்பா இதெல்லாம் படிக்கணும். சரிங்களா? நல்ல நல்ல வார்த்தைகள்லாம் இருக்கு. அடுத்தது டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா இதெல்லாம் பேசிக்கான தான். திருப்பு முனை, ஆக்டிவ் வாய்ஸ் செய்வினை, அட்ஜெக்டிவ் பெயரடை. அட்ஜெக்டிவ் அர்த்தம் பெயரடை. அடுத்தது அட்வர்ப் வினை அடை. இதெல்லாம் பேசிக்கா கிராமர்ல உள்ள வார்த்தைகள் தான். அட்வர்ப்னா வினை அடை. அடுத்தது அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ். அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ்னா உடன்பாட்டு தொடர். அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ், இதெல்லாம் நல்ல வார்த்தைகள், அப்படியே பொருத்துகள்ல கொடுக்கலாம். அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ்னா உடன்பாட்டு தொடர். அடுத்தது அனாலிசிஸ் ஆஃப் சென்டென்ஸ், தொடரை பகுத்தல். அனாலிசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் ஒரு தொடரை வந்து பகுத்தல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ், கலவை தொடர். காம்பவுண்ட் சென்டென்ஸ், கூட்டு தொடர். கான்கார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட், இசைவு. கான்கார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட்னா இசைவு அப்படின்னு அர்த்தம். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கன்ஜங்ஷன்ஸ் அப்படின்னா இணைப்பு சொற்கள். கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க கிராமர்ல. அப்படின்னா இணைப்பு சொற்கள் அப்படின்னு அர்த்தம். டைரக்ட் ஸ்பீச் நேர்கூற்று, சரிங்களா? இன்டைரக்ட் ஸ்பீச் அயற்கூற்று. அதுக்கடுத்தது எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ், உணர்ச்சி தொடர். நம்ம சொல்லையா உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஐயோ என்ன அழகு, ஐயே என்ன அழகு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி ஆஹ் அந்த உணர்ச்சி வாக்கியம் சொல்றோம்ல, அதான் இங்க எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ் அப்படின்றது உணர்ச்சி தொடர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இடியமேட்டிக் பிராஸ் அப்படின்னா மரபு தொடர். இடியமேட்டிக் சென்டென்ஸ் அப்படின்றது மரபு தொடர். இதெல்லாம் கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பா அதுல இருந்து கேள்வி கேட்பாங்க. அடுத்தது இன்டைரக்ட் ஸ்பீச் அப்படின்னா அயற்கூற்று, டைரக்ட் ஸ்பீச்னா நேர்கூற்று. அடுத்தது interchange of active and passive அப்படின்னா செய்வினை செயற்பாட்டு வினை மாற்றம். இதுக்கு பேர் தான் interchange of active and passive அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்? வினா தொடர். இன்ட்ராகேட்டிவ் அப்படின்னா வினா தொடர், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இன்ட்ரான்சிட்டிவ், இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப் செய்யப்படு பொருள் குன்றிய வினை. இதெல்லாம் நல்ல வார்த்தைகள். இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப் செய்யப்படு பொருள் குன்றிய வினை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மெயின் கிளாஸ் முதன்மை தொடர். நெகட்டிவ் சென்டென்ஸ் எதிர்மறை தொடர். ஆப்ஜெக்ட் செய்யப்படு பொருள். ஆர்டர் ஆஃப் வேர்ட்ஸ் சொல் முறை. பாசிவ் வாய்ஸ் செயற்பாட்டு வினை. ப்ளூரல் பன்மை. பிரிடிகேட் பயனிலை. இதெல்லாமே இலக்கணத்துல வரக்கூடிய வார்த்தைகள். அப்படியே நமக்கு தமிழ் இருக்கிறனால கேட்பாங்க. ஏன்னா இப்ப நமக்கு இலக்கணம் சார்ந்தா எவ்வளவு பெர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வரப்போகுது? எண்பத்தஞ்சு சதவீத கேள்விகள் இலக்கணம் சார்ந்தா வரப்போகுது. அப்ப இலக்கணம் சார்ந்து இருக்கக்கூடிய அதனுடைய ஆங்கில பெயர் கலைச்சொல் கண்டிப்பா கேட்கறதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் அதாவது ஒன் தேர்ட்டி ப்ரீஃபிக்ஸ். ப்ரீஃபிக்ஸ் சஃபிக்ஸ் சொல்லுவோம். ப்ரீஃபிக்ஸ்னா முன்னொட்டு, சஃபிக்ஸ்னா பின்னொட்டு, அது தெரிஞ்சு வச்சுக்கோ. ப்ரீஃபிக்ஸ்னா முன் ஒட்டு சொல். பங்க்சுவேஷன் நிறுத்தற்குறி. சென்டென்ஸ் தொடர். சிம்பிள் சென்டென்ஸ் ஒரு தனி தொடர். அடுத்தது சிங்குலர் ஒருமை. ப்ளூரல் அப்படின்னா பன்மை. சப்ஜெக்ட் அப்படின்னா எழுவாய். இந்த இடத்துல கிராமர்ல வந்து சப்ஜெக்ட் அப்படின்றது எழுவாய். அடுத்தது சபார்டினேட் கிளாஸ். சபார்டினேட் கிளாஸ் அப்படின்னா சார்பு தொடர். சபார்டினேட் கிளாஸ் அர்த்தம் சார்பு தொடர். சஃபிக்ஸ் பின்னொட்டு சொல்.
சின்டாக்ஸ் அப்படின்னா தொடரியல். சின்டாக்ஸ் அப்படின்னா இந்த இடத்துல தொடரியல். சிந்தசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை சேர்த்தல். சென்டென்ஸ் அதாவது சிந்தசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் அப்படின்னு அர்த்தம்? தொடரை சேர்த்தல். அடுத்தது the sequence of sentences. The sequence of sentences அப்படின்னா கால முடிவு அப்படின்னு அர்த்தம். கால முடிவு. அடுத்தது தீசரஸ் தொகை சொல் நிகண்டு. தீசரஸ் அப்படின்னு அர்த்தம்? தொகை சொல் நிகண்டு. அடுத்தது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் சென்டென்ஸ் அப்படின்னா தொடர் மாற்றம். டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் சென்டென்ஸ் என்ன அர்த்தம்? தொடர் மாற்றம். அடுத்தது டிரான்சிட்டிவ் வேர்ப் செய்யப்படு பொருள் குன்றா வினை. டிரான்சிட்டிவ் வேர்ப்னு அர்த்தம்? செய்யப்படு பொருள் குன்றா வினை. அடுத்தது அனாலிசிஸ் பகுப்பாய்வு. கம்யூனிகேஷன் தொடர்பாடல். கம்யூனிகேஷன் அப்படின்னு அர்த்தம்? தொடர்பாடல், தொடர்பாடல். அடுத்தது காம்போனன்ட் அப்படின்னா கூறுபாடு. காம்போனன்ட் அப்படின்னு அர்த்தம்? கூறுபாடு. காம்போனன்ட் கூறுபாடு. கான்செப்ட் என்ன கரு. கரலேஷன் இணைவு. கரலேஷன் அப்படின்னு அர்த்தம்? இணைவு. கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னு அர்த்தம்? ஒத்தியைவு. கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னா ஒத்தியைவு. அடுத்தது டீகோடிங் குறியவில்பு. குறி அவிழ்பு அப்படின்னா டீகோடிங்னா கண்டுபிடிச்சு சொல்றது, இங்க இருக்குன்னு சொல்றோம்ல அதுக்கு பேர் தான் குறி அவிழ்பு. நல்ல ஒரு வார்த்தை. டீகோட் சிலபஸ் வெளியேறேன்னு சொல்லுவாங்களே அதுதான் இது. டீகோடிங்னா குறி அவிழ்பு அப்படின்னு அர்த்தம். குறி அவிழ்பு நல்ல ஒரு வார்த்தை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, குறி அவிழ்பு. அடுத்தது டயலெக்ட் அப்படின்னா கிளை மொழி. டயலெக்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம்? கிளை மொழி. எஃபிசியன்சி அப்படின்னா வினை திறம், செயல் திறம் அப்படின்னு அர்த்தம். வினைனா செயல் தானே, அப்ப எஃபிசியன்சினா உங்களுடைய செயல் திறம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஈக்குவலன் எக்ஸ்பிரஷன் சம வலு பொழிவுகள் அப்படின்னு அர்த்தம். ஈக்குவலன் எக்ஸ்பிரஷன் சம வலு பொழிவுகள். அடுத்தது ஜெனரேட்டிவ் கிராமர் பிறப்பாக்க இலக்கணம். ஜெனரேட்டிவ் கிராமர் அப்படின்னா பிறப்பாக்க இலக்கணம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம நியர்லி நூத்தி ஐம்பது பார்த்துருக்குறோம் லெவன்த் சிறப்பு தமிழே. அடுத்தது ஐடியாலஜி கருத்தியல், இடியம்ஸ் மரபு தொடர், இமேஜ் இந்த இடத்துல படிமம். படிமம் அப்படின்னா இமேஜ் காட்சின்னு சொல்லுவோம் இல்லையா அது. அடுத்தது பெர்செப்ஷன் புலக்காட்சி. அடுத்தது பிராக்மேட்டிக் மாடல் பயன் வழி மாதிரியுரு. அடுத்தது பிராக்மேட்டிக் டிரான்ஸ்லேஷன் பயன் வழி மொழிபெயர்ப்பு. அடுத்தது ப்ராசஸ் ப்ராசஸிங் சொல்லுவோம் இல்லையா நிகழ்முறை. அடுத்தது ப்ராவர்ப் அப்படின்னா பழமொழி. ப்ராவர்ப்னு அர்த்தம் பழமொழி. அடுத்தது ரெஃபரன்ஸ் புக்ஸ் அப்படின்னா பார்வை நூல்கள் அப்படின்னு அர்த்தம். ரிலேட்டிவிட்டி தொடர்பியல். செமான்டிக் ரிலேஷன்ஷிப் சொற்பொருள் உறவு. சிக்னிபிகன்ஸ் பொருண்மை. சிக்னிபிகன்ஸ் அப்படின்னு அர்த்தம் பொருண்மை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சிக்னிஃபைடு குறிப்படு பொருள். சிக்னிஃபைடு மீன்ஸ் என்ன அர்த்தம்? குறிப்படு பொருள். அடுத்தது சிக்னிஃபையர் குறிப்பான், இதை குறிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா அதுக்கு பேர் தான் சிக்னிஃபையர். சரிங்களா? அடுத்து பாருங்க சோசியோ ரிலேஷனல் பேட்டர்ன்ஸ் அப்படின்னு அர்த்தம் சமூக உறவு கோலம்.
சோர்ஸ் புக்ஸ் மூல நூல் அல்லது வள நூல் அப்படின்னு அர்த்தம், சோர்ஸ் புக். அடுத்து ஸ்ட்ரக்சரலிசம் அமைப்பியல். ஸ்ட்ரக்சரலிசம் அப்படின்னு அர்த்தம் அமைப்பியல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சர்ஃபேஸ் லெவல் மேற்பரப்பு மட்டம். சர்ஃபேஸ் லெவல் அர்த்தம் மேற்பரப்பு மட்டம். Next syntactical elements. Syntactical elements தொடர் இலக்கண கூறுகள். Syntactical element, syntactical element means தொடர் இலக்கண கூறுகள். அடுத்து டார்கெட் லாங்குவேஜ் அப்படின்னா இலக்கு மொழி. டார்கெட் லாங்குவேஜ் என்ன அர்த்தம்? இலக்கு மொழி. அடுத்தது டெக்னிக் அப்படின்னா நுண்முறை. டெக்னிக் என்ன அர்த்தம்? நுண்முறை. அடுத்தது ட்ரெடிஷ்னல் மாடல் மரபு வழி மாதிரி உரு. மரபு வழி மாதிரி உரு. ஆர்ட் எடிட்டர் கலைப்பகுதி ஆசிரியர். நெக்ஸ்ட் ஆங்கர் அப்படின்னா நெறியாளர். சரிங்களா? ஆங்கரிங் பண்றோம் சொல்லி நான் ஒரு ஆர்ஜி இல்லைன்னா விஜின்னு சொல்றோம்ல, அது மாதிரி ஆங்கர் அப்படின்னா நெறியாளர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, பீட் ரிப்போர்ட்டர் செய்தி கள நிபுண நிருபர். செய்தி அந்த களத்திலே போய் செய்தியை எடுத்து கொடுக்குறாங்களே அவர் பேர் தான் பீட் ரிப்போர்ட்டர். அடுத்தது பிட் நியூஸ் அப்படின்னா துணுக்கு செய்திகள், சின்ன சின்ன செய்திகள் எழுதிடுவாங்களா, அதுக்கு பேர் தான் பிட் நியூஸ். அடுத்தது பியூரோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா செய்தி நிறுவனம். சரிங்களா? பியூரோ அப்படின்னா செய்தி நிறுவனம். அடுத்தது கேரிகேச்சர் அப்படின்னா கேலி சித்திரம். கேரிகேச்சர் அப்படின்னா கேலி சித்திரம். நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், கேட்டு நானே சொல்லிடுறேன். நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சார் கேள்வி கேட்டுட்டு நீங்களே கொஞ்சம் நேரம் கழிச்சு உடனே சொல்ல வேணாம் சார், நீங்களே சொல்லிடுங்க சார் அப்படின்னீங்க. தமிழ்ல முதன் முதல்ல கேலி சித்திரம் எழுதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்றதுக்கு தெரிஞ்சவங்க யோசிச்சு சொல்லுங்க, நான் இடையில சொல்றேன். இந்த தமிழ்ல கேலி சித்திரத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா பாரதியார். இந்தியா என்ற இதழில் தான் முத முதல்ல இந்த கேலி சித்திரத்தை கொண்டு வந்தார், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கு அடுத்தது கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம். கார்ட்டூன் அப்படின்னா அர்த்தம் கருத்து படம். கார்ட்டூன் வேற, கேரிகேச்சர் வேற, கேலி சித்திரம் வேற. சரியா? தமிழில் முதன் முதலில் கேலி சித்திரம் வரைவதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா பாரதியார், இந்தியா இதழ்ல, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது காம்போசிங். கம்போசிங் அப்படின்னா அச்சு கோர்த்தல், அதாவது பிரஸ்ல, அதாவது அச்சு அதாவது அச்சு ஊடகங்கள்ல நடக்கக்கூடிய வார்த்தைகள் இது எல்லாமே. அடுத்தது காப்பி அப்படின்னா படியெடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. காப்பி எடிட்டர் அப்படின்னா எழுத்துப்படி திருத்துனர் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்தது அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது அந்த நியூஸ் பேப்பர் வர்றதுக்கு முன்னாடி அதை எடுத்து படி எடுத்து அதை திருத்திட்டு தான் அப்புறம் வந்து நியூஸ் பேப்பரே பிரிண்ட் ஆகி வரும். அதனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். காப்பி எடிட்டர் அப்படின்னா எழுத்துப்படி திருத்துனர். அடுத்தது கிரைம் நியூஸ் குற்றச்செய்திகள். எடிட்டர் அப்படின்னா ஆசிரியர். எடிட்டோரியல் அப்படின்னா தலையங்கம். இன்னைக்கும் சில நியூஸ் பேப்பர்கள்ல ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தினமணி போன்ற நியூஸ் பேப்பர்கள், தினமணி, அதே மாதிரி ஹிந்து, இந்த மாதிரி வரக்கூடிய நியூஸ் பேப்பர் வரக்கூடிய எடிட்டோரியல் அப்படின்றது ரொம்ப புகழ் பெற்றது. இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க, மெயின்ஸ் படிக்கிறவங்களும் அந்த எடிட்டோரியல் ரெகுலரா, குரூப் ஒன் படிக்கிறவங்களும் அந்த எடிட்டோரியல்ஸ் வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணுவாங்க. சரியா? அப்ப எடிட்டோரியல் அப்படின்னா தலையங்கம் அப்படின்னு, இது ரொம்ப முக்கியம்.
எடிட்டோரியல் என்றால் தலையங்கம் என்று பொருள். அடுத்தது ஃபேக் நியூஸ் அப்படின்னா நமக்கு தெரியும், பொய்யான செய்தி. அடுத்து ஃபில்லர் அப்படின்னா துண்டு செய்தி. அடுத்தது கிராபிக்ஸ் வரைபடங்கள், சரியா? அடுத்தது கிரீன் ப்ரூஃப், இதெல்லாம் அடிக்கடி கேட்கிற கொஸ்டின். திருத்தப்படாத அச்சுப்படி, பழைய பழைய கொஸ்டின்ஸ்கள் வந்து இது அடிக்கடி வரும். கிரீன் ப்ரூஃப் அப்படின்னு அர்த்தம்? திருத்தப்படாத அச்சுப்படி, ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்து அப்படியே எடுத்தாங்கன்னா இதுல அப்படியே வந்துரும். திருத்தப்படாத அச்சுப்படி. அடுத்தது ஹெட்லைன்ஸ் நமக்கு தெரியும், தலைப்புச் செய்தி. ஹாட் நியூஸ் அப்படின்னா அண்மை செய்தி. இதுதான் இப்போ வந்து இப்போ ரீசெண்டா வந்து பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது இல்லுஸ்ட்ரேஷன் அப்படின்னா விளக்கப்படம். அடுத்தது இம்ப்ரெஷன் அப்படின்னா அச்சு பதிப்பு. இன்டர்வியூ அப்படின்னா நேர்காணல். இன்டர்வியூ அப்படின்னா என்ன அர்த்தம்? நேர்காணல். அடுத்தது இன்டர்வியூவர் அப்படின்னா, அதாவது இன்டர்வியூவி அப்படின்னா நேர்காணல் தருபவர். இப்ப நான் ஒரு இடத்துக்கு சீப் ஒரு இடத்துக்கு பேட்டி கொடுக்க போறேன் அப்படின்னா நான் தான் இன்டர்வியூவி. என்னைய ஒருத்தர் பேட்டி எடுக்கிறார் அப்படின்னா அவர் தான் யாரு? இன்டர்வியூவர், பேட்டி எடுப்பவர், நேர்காணல் நிகழ்த்துபவர். நான் வந்து இன்டர்வியூவி, யாரு? நேர்காணல் தருபவர் அப்படின்னு அர்த்தம், சரியா? அடுத்து பாருங்க, ஜேர்னலிசம் இதழியல், ஜேர்னலிஸ்ட் இதழாளர். லிட்டில் மேகசைன் அப்படின்னா சிற்றிதழ்கள். சிற்றிதழ்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? லா என்ற சிற சிற்றிதழை நடத்தியவர் யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. லா நமக்கு தேவையில்லை, இப்பதான் இலக்கியம் சார்ந்து நிறைய இல்லைன்ட்டாங்கல்ல, சரியா? ஓகே, சிற்றிதழ், லிட்டில் மேகசைன் அப்படின்னா சிற்றிதழ். அடுத்தது லோக்கல் நியூஸ் உள்ளூர் செய்திகள். மேகசைன் இதழ், நேற்று நம்ம பார்த்தோம் மேகசைன் அப்படின்றது இதழ், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோல ரொம்ப லாங்கா போயிட்டு இருக்கனால நம்ம என்ன பண்ணுவோம், லெவன்த் சிறப்பு தமிழ் இருநூத்தி ஐம்பது வரைக்கும் இருக்கு. அதனால இந்த வீடியோல லெவன்த் சிறப்பு தமிழ் முடிச்சிருவோம். அடுத்த ஒரு வீடியோல டுவெல்த் சிறப்பு தமிழ் முடிச்சிடலாம், சரியா? ஓகே, கவனிங்க. மாஸ் மீடியா மக்கள் தொடர்பு சாதனம், நியூஸ் ஏஜென்சிஸ் செய்தி நிறுவனங்கள், நியூஸ் பேப்பர் செய்தித்தாள், நியூஸ் சர்வீசஸ் செய்தி பிரிவு, பேஜ் லே அவுட் பக்க வடிவமைப்பு, பார்ட் டைம் ரிப்போர்ட்டர் பகுதி நேர செய்தியாளர், பீரியாடிக்கல்ஸ் பருவ இதழ்கள் அப்படின்னா பீரியாடிக்கல்ஸ்னா வாரத்துக்கு ஒரு முறை, மாதம் ஒரு முறை, அதுக்கு பேர் தான் பீரியாடிக்கல்ஸ், பருவ இதழ்கள். டெய்லி அப்படின்னா அர்த்தம் தினசரி வரக்கூடியது, சரியா? அதுக்கடுத்தது பிரஸ் கான்ஃபரன்ஸ் செய்தியாளர் கூட்டம். இப்ப நடக்குதுல அடிக்கடி செய்தியாளர் கூட்டம், பிரஸ் கான்ஃபரன்ஸ் அடிக்கடி நடத்துவாங்க அரசியல்வாதிகள் சார்ந்து. அடுத்தது பிரிண்ட் அப்படின்னா அச்சு, பிரிண்டட் ஃபார்ம் அப்படின்னா அச்சிடப்பட்ட படிவம், ப்ரூஃப் மெய்ப்பு திருத்தப்படி, ப்ரூஃப் ரீடர் மெய்ப்பு திருத்துனர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பப்ளிஷர் அப்படின்னா வெளியிடுபவர் அல்லது பதிப்பாளர், பப்ளிஷர். ரிவைஸ்டு எடிஷன் திருத்த பதிப்பு, ரீ எடிஷன் மறுபதிப்பு. அடுத்தது ரிப்போர்ட்டர் செய்தியாளர், ரிவ்யூ மதிப்புரை. நம்ம பார்த்தோம் புக் ரிவ்யூ அப்படின்னா புத்தக மதிப்புரை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது அல்டா விஸ்டா அப்படி நமக்கு அல்டா விஸ்டா அப்படின்னு கொடுத்துருக்காங்க நேரடியா. இது எல்லாமே வந்து கணினி சார்ந்த இது. நம்ம இவ்வளோ இதுல இருந்து அவ்வளவா கேட்க மாட்டாங்க, அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிறோம். கணினி சார்ந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஃபானெட் அதே அதே பேர்ல தான் இருக்கு. ஆஸ்க் ஜியூஸ் இதெல்லாமே வந்து அப்படியே டைரக்டா அது கணினி சார்ந்த கருத்துக்கள். பிங்க் ப்ரௌசர் அப்படின்னா உளவி, ப்ரௌசிங் அப்படின்னா உளவுதல், கிளையண்ட் அப்படின்னா வாங்கி, கார்பரேட் வெப்சைட் அப்படின்னா நிறுவன இணையதளம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்தது இணைய குற்றம், சைபர் கிரைம் அப்படின்னா இணைய குற்றம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அந்த இணைய குற்றம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இணைய குற்றங்களுக்கான அந்த இலவச நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சைபர் கிரைம். அடுத்து பாருங்க, அவ்வளவுதான் முடிக்க போறோம். டிஜிட்டல் அப்படின்னா எண்மம். இது நமக்கு தேவையில்லைலாம் கிடையாது, கண்டிப்பா இதுல இருந்து தான் கேட்பாங்க. கலைச்சொற்கள் அவ்வளவுதான், எது சார்ந்து வேணாலும் கேள்விகள் இருக்கும், அவ்வளவுதான். அடுத்தது டைனமிக் வெப்சைட் இயங்கு இணையதளம், இ காமர்ஸ் இணைய வணிகம் அல்லது மின் வணிகம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்தது இ லேர்னிங் வெப்சைட் அப்படின்னா மின் கற்றல் இணையதளம். சரிங்களா? அப்ப நம்ம நம்ம கூட இப்ப இணைய லேர்னிங் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஒரு இ லேர்னிங், நம்ம வெப்சைட் கிடையாது, ஆனா இ லேர்னிங் தான் நம்ம பண்றது. இப்ப நம்ம மொபைல் மூலமா நீங்க யூடியூப்ல பாக்குறீங்கன்னா இது ஒரு இ லேர்னிங் மெத்தட் தான், இது ஒரு இணைய வழி கற்றல் தான். சரியா? ஓகே. அதுக்கடுத்தது என்கோடிங் அப்படின்னா குறியேற்றம், எபிக். அடுத்தது ஈத்தர்நெட் அப்படின்னா ஈத்தர்நெட்னா ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு உள்ள மட்டும் இருக்கக்கூடியதான் ஈத்தர்நெட். அடுத்தது ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல், ஃபேஸ்புக் அப்படின்றது முகநூல். அதே மாதிரி ட்விட்டர் அப்படின்றத கீச்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ட்விட்டருடைய பேரவை மாத்தி எப்படி வச்சுட்டாங்கன்னா எக்ஸ், எக்ஸ் தளம் அப்படின்னு இப்ப மாத்தி இருக்கிறாங்க. இந்த எக்ஸ் தளத்தினுடைய இது யாருடைய, இது யாருடைய தலைமையில யாருக்கிட்ட இருக்கு, இதனுடைய ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா எலான் மஸ்க். ட்விட்டர் நிறுவனம் இப்ப என்ன பேர் மாற்றப்பட்டிருக்குன்னா எக்ஸ் தளம் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து ஃபாண்ட்னா எழுத்துரு, கேமிங் வெப்சைட் விளையாட்டு இணையதளம், கூகுள், கூகுளினுடைய சிஇஓ நமக்கு தெரியும் சுந்தர் பிச்சை. கூகுள் குரோம் அப்படியே அதே பேர் தான் இருக்கு. ஹேண்ட் ரிட்டன் ரெக்கக்னைசேஷன் கையெழுத்து உணரி, ஹிஸ்டரி ஆஃப் இன்டர்நெட் இணைய வரலாறு, ஹோஸ்ட் கம்ப்யூட்டர் கணினி சேவையகம். அடுத்தது ஹெச்டிஎம்எல், இது நல்ல கொஸ்டின். ஹெச்டிஎம்எல் அப்படின்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ், இதனுடைய full form H T M L hyper text markup language, me உரை குறிப்பு மொழி. இது நல்ல ஒரு கொஸ்டின், எதிர்பார்க்கலாம். மீ உரை குறிப்பு மொழி அப்படின்னு அர்த்தம், மீ உரை குறிப்பு மொழி. அடுத்தது H T T P hyper text transfer protocol, me உரை பரிமாற்ற நெறிமுறை. மீ உரை பரிமா யார எதையுமே இது கேட்பாங்க இது கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இலக் இலக்கணம் சார்ந்து அந்த தலைப்புல இருக்கிறத மட்டும்தான் கேட்பாங்க கிடையாது, அந்த தலைப்புல கொடுத்துருக்கிறத மட்டும்தான் அந்த எக்ஸாம்பிள் கேட்பாங்க கிடையாது. எதை வேணாலும் கேட்டுட்டு சிலபஸ்க்குள்ள அடக்கம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுவாங்க. இப்பவே நம்ம பயமுறுத்துற மாதிரி சொல்லல. இப்ப இந்த ஜென்ரல் ஸ்டடிஸ் பகுதியில தமிழ்ல தமிழர் வரலாறு இருக்கு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா தெரியும்.
சங்ககாலம் முதல் இக்கால வரையிலான இலக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்ப அதுக்கு எதை வேணாலும் கேட்கலாம்ல. சங்ககாலம் முதல் இக்கால வரை இலக்கியம் அப்படின்றது நேற்று இருக்கக்கூடிய ஒரு கவிஞர்ல இருந்து எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள், பதினெண்டு மேற்கணக்கு பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்ல இருந்து எதை வேண்டுமானாலும் ஜென்ரல் ஸ்டடிஸ் பகுதியில நடக்கும் பாருங்களேன். இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல குரூப் டூல ஜென்ரல் ஸ்டடிஸ் பகுதியில ஒரு ஆறு ஏழு கேள்விகள் இலக்கியம் சார்ந்து வரும். பெரிய புராணம், கம்பராமாயணம், பத்து பாட்டு நூல்கள், எட்டு தொகை நூல்கள், அதுல இருக்கக்கூடிய கேள்விகள் ஜென்ரல் ஸ்டடிஸ் பகுதியில கட்டாயம் வரும். லாஸ்டா வந்துகிட்டு இருக்கு. இப்ப நமக்கு சிலபஸே மாத்தி சேஞ்ச் பண்ணதுனால கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய இந்த செய்யுள் பகுதிகள் எல்லாமே எங்க வரும்? ஜென்ரல் ஸ்டடிஸ் பகுதியில வரும். அப்போ வந்து இப்ப நம்ம சொன்னோம்னா இருக்க படிக்கிறவங்களை வந்து நம்ம பயமுறுத்துறோம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. ரியாலிட்டி நம்ம சொல்லணும். ரியாலிட்டி அப்படின்றது எதை வேணாலும் கேள்வி கேட்பாங்க. இப்ப சிறப்பு தமிழ் இல்லைன்னு எங்கேயா சொல்லியிருக்காங்களா? கிடையாது. அப்ப இதெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும். பார்த்து வச்சுட்டு போறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா பத்து மார்க் நம்ம அடிக்கடி சொல்லிட்டோம். அடுத்து பாருங்க, இன்டர்நெட் அப்படின்னா இணையம், இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர், இன்டர்நெட் அது இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் தான். இணைய நெறிமுறை, இன்டர்நெட் புரோட்டோகால் அப்படின்னா ஐபின்னு சொல்லுவாங்க, இணைய நெறிமுறை. அடுத்தது ஐஎஸ்பி, இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர், இணைப்பு வழங்கும் நிறுவனம். ஐஎஸ்பி அக்கவுண்ட் அப்படின்னா அர்த்தம் இணைய கணக்கு. அடுத்தது கீபோர்டு அப்படின்னா விசை பலகை. லோக்கல் ஏரியா நெட்வொர்க், குறும்பரப்பு வலைப்பின்னல். போதும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம அந்த கிளாஸ் பார்த்துட்டோம். லெவன்த் ஸ்டாண்டர்ட் சிறப்பு தமிழ் மட்டுமே கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஏழு சொற்கள், அதாவது கலைச்சொற்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இது மாதிரி அடுத்து இன்னொரு வீடியோல நாளைக்கு டுவெல்த்ல இருக்கக்கூடிய கலைச்சொற்கள், டுவெல்த் சிறப்பு தமிழ் கலைச்சொற்களை தனியாக நான் கொடுத்துறேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை முழுமையா பார்த்தமைக்கு நன்றி. எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும், அதான் உண்மை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.